வணக்கம் உறவுகளே, எல்லோரும் நலமாக இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இதில் இருக்கிறவர் நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. இவர் கயன் அந்த ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை படங்களை வைத்து ஐக்கிய நாடுகள் சபையிலும் சரி, பிரான்ஸ் தலைநகரத்திலும் சரி ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் செய்தவர் இவர். இவர் மேல ஒரு எனக்கு மதிப்பு மரியாதையும் இருந்தது. ஆனால் இன்றிலிருந்து இவர் மேல எனக்கு மதிப்பு மரியாதையும் இல்லை. இவர் ஒரு திராவிட ஆரியத்தின் செம்பு என்று தெரியுது. இவர் கதைக்கும் போது நாம் தமிழர் கட்சியின் சீமானையும் பல திராவிட அமைப்புகள் வந்து இன்றைக்கு முற்றுகையிட்டு எதிர்க்கினம் அவர் தமிழ் தேசியம் பேசி வாரார் என்று அவருக்கு எதிராக கிளம்பியிருக்கிறார். அவர்கள் சீமானன் அதையே சமாளிச்சு கொண்டிருக்கும் போது இந்த ஈழத்தமிழரை கயன் வந்து தேவையில்லாத கருத்தொன்றை இப்ப பதிய விட்டிருக்கிறார். தேசிய தலைவர் எமது போராட்டத்துக்கும் சீமான் அன்னைக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை, சீமான் அண்ணன் இழுக்கக்கூடாதுன்னு நான் தெரியாம தான் கேட்கிறேன். சீமான் அண்ணன் தலைவரை சந்திச்சாரோ சந்திக்கலையோ அது அடுத்த கதை, போட்டோ எடுத்தாரோ எடுக்கலையோ அது கதை. நீ ஏன் இப்ப இந்த செம்படிக்கிற வேலை, ஆரியன் திராவிடக்கு செம்படிக்கிற வேலையை பாக்குற, உண்ட வேலையை பார்த்து கொண்டிருக்க வேண்டியான என்று தனிப்பட்ட ரீதியில பேசுற. இது என்ன தனிப்பட்ட கருத்துறவுகளை யாரும் குறைக்க வேண்டாம். இவங்களெல்லாம் ஆரியன் திராவிடம் ஈழத்தமிழருக்கு கடைசி நேரத்தில் என்ன செய்தது என்று உலகத் தமிழருக்கு, எல்லா தமிழருக்கும், குழந்தைக்கு, ஊமைக்கு, காது கேட்காத எல்லா உணர்வுள்ள தமிழன், மானத்தமிழன் எல்லாருக்கும் தெரியும். பிறகு நீ போய் ஏன் ஆரியன் திராவிடத்துக்கு வால் பிடிக்கிற இந்த நேரத்தில், அதுவும் தேர்தல் வார நேரத்தில்? இப்ப ஆரியன் திராவிடம் பெரியாற்ற பிரச்சனை எல்லாம் உனக்கேன் தேவையில்லாத உண்ட வேலையை பார்த்துட்டு இருக்க வேண்டியான. அவர் கதைக்கிறாரோ இல்லையோ, ஈழத்தை பற்றி பல கதைகள், அரசியல், உண்மையான அரசியல் அவர் பேசிக்கொண்டு ஈழத்தமிழரை பற்றி இன்று தலைவரை பற்றி மிகவும் கூடுதலாக பேசுபவர் அவர். அவற்றை காணொலியில கூடுதலாக பார்க்கக்கூடிய தமிழ் மக்கள் இன்று உலகம் ஃபுல்லா இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது உனக்கேன் தேவையில்லாத வேலை கயன், நீ உண்ட வேலையை பார்த்து கொண்டிருக்க வேண்டியான. உனக்கு இது தேவையில்லாத வேலை. நீ உண்ட வேலை என்னவோ அதை மட்டும் பார். நாம் தமிழர் கட்சியோ சீமானை பற்றியோ அவர் போட்டோ எடுத்தார் எடுக்கலையோ அதை பற்றி தெரியாது. ஈழத்தமிழராகிய எந்த தமிழரும் மண்டையில கொஞ்சம் அறிவுள்ள தமிழர்கள் யாராக இருந்தாலும் இந்த பேச்சை கேளுங்க. சீமானை பற்றி எந்த குறையும் சொல்லாதீர்கள், விமர்சிக்காதீர்கள், பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஆரியன் திராவிட இவ்வளவு செய்து போட்டு அவர்களுக்கு பின்னால் நாங்க வால் பிடிச்சோம் நின்று வரைக்கும் திரியுதம் தானே. ஏதாச்சும் திருப்பி கேட்கிறோமா? எங்கட அரசியல் கட்சி எம்பி மேர் மண்டையை போச்சுன கனிமொழி போய் சுமத்திரனும் சாணக்கியனும் சந்திச்சினோம், ஸ்டாலினோட போட்டோ எடுத்துச்சேன். என்ன அதுக்கெல்லாம் அரசியல் இதாண்டு இதன்றாங்களோ இல்லையோ. இப்ப இவர் கொஞ்சம் வாய் திறந்திருக்கிறார். உங்களையெல்லாம் நாங்கள் நம்பும்படியாக இல்லை இப்பொழுது. என்னடா நீங்கள் எல்லாம் நான் நினைக்கிறேன் மாறி விட்டீர்கள் போலாம் கிடக்கு இப்ப பாக்குற போல. சில சில பேர் சொன்னவங்க நீங்க உங்களை எல்லாம் நம்ப முடியாது. அப்படித்தான் நான் என்ன தனிப்பட்ட கருத்து. நீங்கள் எல்லாம் ஒரு நம்பிக்கைக்குரிய அற்ற மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற உறவுகளை மீண்டும் ஒரு காணொலி ஊடாக இருக்கிற இது கயனுக்கு யாராவும் சென்ட் பண்ண முடியுமானா சென்ட் பண்ணுங்க. எந்த போன் நம்பரை கொடுக்குறேன்னா கொடுங்க, நான் கயனோட நேராக கதைக்கிறேன். பிரான்சில இருந்து அவரோட கதைக்கு ஆக்களை வைப்பேன் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கிறேன். வணக்கம் உறவுகளை, நன்றி.